ரோசா பக்கா, இதுதான் உங்க அம்மா வீடோ?
ஆமா குழந்தை, இதான் எங்க அம்மா வீடு பாத்துக்க.
ஏக்கா, கிராமத்து வீடுன்னா அழகா தான் இருக்குது. வெளியே பார்க்கவே இவ்வளவு நல்லா இருக்க.
ஆமா குழந்தை, நான் எங்க அண்ணன் தங்கச்சி எல்லாம் இங்கதான் பிறந்து வளர்ந்து பாத்துக்க. ஏம்மா ஏம்மா
பாத்தியா, நம்ம வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, இந்த கிழவி நம்மள எதிர்பார்க்கவே இல்ல. உள்ள என்னதான் பண்ணுதோ தெரியல. எதுக்கு தான் போக வேண்டாம்னு சொன்னேன் நான்.
அஜய், பாட்டிக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால படுத்திருப்பாவ பாத்துக்க.
பாட்டி பாட்டி,
என் தங்கம் வந்துருச்சே.
பாட்டி எப்படி இருக்க பாட்டி?
நான் நல்லா இருக்கேம்மா, என் தங்கம்.
பாட்டி எப்படி இருக்க பாட்டி?
நல்லா இருக்கேய்யா. ஏம்மா எப்படிம்மா இருக்கா? நல்லா இருக்கேம்மா ரோசா. மருமகன் வரலையோ? அது யார் பெறத்த? ஏம்மா அவைய 2 நாள் கழிச்சு வருவா பாத்துக்க. இது எங்க பக்கத்து வீட்டு பிள்ளை, அவ புருஷனும் வருவான். அந்த சின்ன பொண்ணு உன் மகளா? உன்னைய மாதிரியே இருக்காளே.
ஆமாம்மா, என் மகாதான்.
பாட்டி எவ்வளவு நேரம் வாசல்லே நிக்க வச்சு பேசுவா? உள்ள போலாம் வா.
சரியா வாங்க, உள்ள வாங்க. ஏம்மா எப்படிம்மா இருக்கா? உடம்புக்கு எப்படிம்மா இருக்கு?
கிழவிக்கு என்ன கல்லு மாதிரி தான் இருக்கா? அன்னைக்கு நாங்க பார்த்த மாதிரியே தான் இருக்கா. இந்த கிழவி எதுக்கு தான் நம்மளை போட்டு உசுர வாங்குதோ தெரியல. அது பாட்டுக்கு அது வேலை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே.
நான் நல்லா தான் இருக்கேன் ரோசா. என்னால முன்னா மாதிரி வேலை செய்ய முடியல பாத்துக்க. அதுக்கு தான் உங்க எல்லாரையும் வர சொன்னேன்.
ஏ கிழவி, உனக்கு வேலை செய்ய முடியலன்னா வேலைக்கு ஆள் வச்சு செய்ய வேண்டியதானே கிழவி. எதுக்கு எங்களை போட்டு உசுர வாங்கியா?
ஐயா வேலைக்கெல்லாம் ஆள் இருக்கு, நம்ம அதை கொஞ்சம் மேல் பார்வை பார்க்கணும் பாத்துக்க, அவ்வளவுதான்.
வேலை செய்யண்டானா நீ மட்டும் பார்க்க வேண்டியதானே கிழவி மேல் பார்வைய.
ஐயா எதுக்கு அந்த மூட்டையை தலையில சுமந்துட்டு நிக்கா? கீழே இறக்கி வையா.
அஜய், நான் இறக்கட்டுமா மூட்டைய?
வேண்டாம் வேண்டாம், நானே இறக்கிடுவேன், எனக்கு முடியும்.
பாட்டி
ஐயையோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே, 100 கோடி வானவில் பாட்டி வீட்டில் தோன்றுதே, நானும் இங்கு வந்ததில் ஆனந்தமாய் குதிக்கிறேன். ஐயையோ ஐயையோ.
அஜய், ஏ அஜய், அஜய், ஏ அஜய், குழந்தை காலில் ஏழை மூட்டை போட்டா? அஜய், உன் காலில் மூட்டை போட்டு எதுக்கு இப்படி சில மாதிரி நிக்கா நீ?
ஏம்மா நான் கவனிக்கலம்மா.
என்னது கவனிக்கலையா? கண்ணை எங்கெல்லாம் வச்சிருக்கா?
ஏம்மா அது வந்து நான் இறக்குனேனா அப்படியே கை வலிக்கிட்டு பாத்துக்க. ஏம்மா அது என்ன கால்ல போட்டாவளோ வலிக்குதாம்மா? நான் தடவி விடட்டுமா?
வேணாண்டா தங்கம்.
குழந்தை உனக்கு கால் ரொம்ப வலிக்குதா? தைலம் போட்டு தடவட்டுமா?
ஏக்கா ஒன்றும் இல்லைக்கா, உளுந்த உடனே லேசாக வலிச்சு பார்த்துருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
ஏம்மா அந்த பிள்ளை யாரு? ரோசா, இது உனக்கு தெரியலையா? உன் அண்ணன் பிள்ளை பத்துக்க 2 நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்து விட்டுட்டு போனா அந்த பிள்ளைகளுங்க நிக்குது. செனியா இது இவ்வளவு வளர்ந்துட்டா? நான் சின்ன பிள்ளையில பார்த்தது. ஆமா, அப்பப்ப வந்து போனா தெரியும், நீ வரதே இல்ல. சரி நல்லா இருக்கியம்மா. தங்கச்சி எங்க? தங்கச்சி ரூம்ல தான் இருக்காத்த. நீங்க வந்திருக்கிறது அவளுக்கு தெரியாது, வந்திருந்தா ஓடி வந்திருப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. அப்பா அம்மா உன் தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்கீல்ல? எல்லாரும் நல்லா இருக்கோம் தே. இது யாரு தே? அஜய் மாமாவா? ஆமாம்மா, இது அஜய், இது Poomari பாத்துக்க.
என்னது, நான் மாமாவா? எனக்கு வெக்க வெக்கமா இருக்கே.
மாமா Poomari நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் மைனி. நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா.
ஐயோ, என்னையும் மாமான்னு கூப்பிட்டாலே என்னால தாங்க முடியல, வெக்கமா இருக்கு. எத்தே நல்லா இருக்கியலா அத்தை? எப்பத்தே வந்தீங்க? மாமா எங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? மாமா நாளைக்கு வருவா பாத்துக்க.
அப்படியா? Poomari நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் கனி, நீ எப்படி இருக்கா? நானும் நல்லா இருக்கேன். அஜய் மாமா எங்க?
உன் பெருத்த தான் நிக்கான் பாரு அவனே.
மாமா, ஐயோ அம்மா பிசாசு. மாமா, நான் தான் மாமா கனி, என்ன மறந்துட்டியலோ? பாட்டி உங்களை பத்தி சொன்னதுல இருந்து நான் உங்களையே தான் நினைச்சிட்டு இருந்தேன் மாமா. எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன். எப்படி படிச்சீங்க? மாமா, நீங்க ரொம்ப குறும்பு மாமா. ஏய், இந்த தொடரெல்லாம் வச்சுக்கிடாத, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, தள்ளி போ. இங்க பார் குருவி மண்டை. ஏய், இந்த மாமா கோமாங்கறதெல்லாம் என்கிட்ட வேண்டாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு. குறும்பு மாமா. மாமா, இவ்வளவு டிஸ்டன்ஸ் போதுமா? புச்சுக்கு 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 மாமா. என்னது புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்கா? இவகிட்ட கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும், அப்பதான் அவ நம்மள பாப்பா. ஹாய் ஜெனி, உங்களை நான் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கறேன். எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்பதான் காலேஜ் முடிச்சேன், நீங்க?
நானும் காலேஜ் முடிச்சு 1 இயர் ஆச்சு ஜெனி. மாமா, நான் இப்பதான் ஸ்கூல் படிக்கிறேன் மாமா. நான் ஒண்ணு கேட்கணும், படிச்சுட்டு போ, எனக்கு என்ன? போங்க மாமா, நீங்க ரொம்ப குறும்பு. கடவுளே, இத நான் கேட்டனா பால்வாடிக்கு போறதெல்லாம் என்கிட்ட வந்து மே மே மேமேங்குது. ஏ பாட்டி, எனக்கு ரொம்ப பசி இருக்கு, நீ என்ன சமைச்சு வச்சிருக்கா? கம்மஞ்சோரா இல்ல கேப்பகளியா? எதுவா இருந்தாலும் தா பாட்டி.
Poomari, உன் அண்ணனுக்கு தான் அந்த இதெல்லாம் பிடிக்காதுல்ல, அதனால தான் இன்னைக்கு சோறு பொங்கி வச்சிருக்கேன். சரி வாங்க, எல்லாரும் சாப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு போவோம். அங்க பனங்காய் வெட்டியாவலாம், கொஞ்சம் வேலை இருக்குமா, எல்லாரும் சீக்கிரம் வாங்க சாப்பிட்டுட்டு போவோம்னு.
பசிக்குதம்மா, பாட்டி சோறு தருவா, இப்ப சாப்பிடுவோமா? ஏம்மா பசிக்குங்க பார்த்துக்கிடுங்க. என்ன குழம்பு வச்சியம்மா?
மீன் கறி தாம்மா வச்சேன், வா சாப்பிடுவோம். சின்ன பொண்ணு உனக்கு ரொம்ப பசிக்குதோ? வாம்மா. பெரிய பொண்ணு உன் பேர் என்ன?
என் பேர் குழந்தம்மா.
குழந்தைன்னா உனக்கு பேர் வச்சிருக்கு, நல்ல பேர் தான். நான் உன்னைய பெரிய பொண்ணுன்னு கூப்பிடுவேன், உன் மவளை சின்ன பொண்ணுன்னு கூப்பிடுவேன். எனக்கு வித்தியாசம் தெரியல பத்தியா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி துணி வேற உடுத்துக்கிறீங்க.
சரிம்மா, எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, உங்க இஷ்டம்தான்.
அஜய் இங்க வா, என்ன முழிச்சிட்டே நிக்கா?
இந்த பிள்ளை கூட கொஞ்சம் பேசி பழகலான்னு பார்த்தேன், அம்மா உடனே கூப்பிட்டுட்டா. என்னம்மா?
என்ன அஜய், மாமா பொண்ணை பார்த்தோன்னே பசிக்கவே இல்லையோ? சோறு சோறுன்னு கேட்கவே இல்ல.
நான் என்னைக்காவது உன்கிட்ட சோத்த பத்தி பேசியிருக்கேனா? அந்த சோத்து மட்டும் தானே எப்ப பார்த்தாலும் உன்கிட்ட சோறு சோறுன்னு கேக்கும்.
அஜய், வீட்ல இருந்து கிளம்பும்போதே சோறு தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்தியா, அதான் கேட்டல.
அது காலையில, இது மத்தியானம். நான் உன்கிட்ட என்னைக்கு சோறு கேட்டிருக்கேன்?
ஓ, அப்படியே உனக்கு சோறு வேண்டாமா? அப்ப பாட்டி தினமும் கம்பஞ்சோறையும் கேப்பக்களியும் பண்ண சொல்லியேனே.
ஐயோ, எனக்கு ஓகே, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். கம்பஞ்சோறு கேப்பக்களி எவ்வளவு டேஸ்ட் தெரியுமா உனக்கு? அதெல்லாம் நீ ஒழுங்கா சாப்பிட்டீங்கன்னா இப்படி உருண்டை ஆயிருக்க மாட்டா. என்ன விட அதை சாப்பிடுமா, வீட்ல அதை செய்யணும்.
அஜய், நீ இப்ப பேசியது காலையில அந்த மாதிரி பேசுனியல.
ஏம்மா, எனக்கு கம்பஞ்சோறும் கேப்பக்களியும் தான் ரொம்ப பிடிக்கும். பாட்டி என்ன அதையே செய்ய சொல்லு.
ஐயா அப்படியா? உனக்கு இப்பெல்லாம் அது பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா எனக்கு தெரியாம சோறு பொங்கி வச்சுட்டேனேயா. நாளைக்கு உனக்கு செஞ்சு தரேனே.
இவனுக்கு எப்ப இதெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சது? என்ன நடிப்பு நடிச்சிட்டு இருக்கா?
காலையில என்ன குதி குதிச்சா பாட்டி வீட்டுக்கு போக கூடாது, இந்த சோறை பொங்கிடுவான்னு என்ன பாடுபடுத்துனா, இப்ப வேற மாதிரி பேசியானையா.
உள்ள அழுகிறேன், வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷம்தான் வெளுத்து வாங்குறேன். பாட்டி என்ன சமைச்சு வச்சாலும் நான் சாப்பிட்டேன் பாட்டி. 6 மாசத்துக்கு நான் அந்த வீட்ல தான் இருக்க போறேன் பாத்துக்க.
அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாத்துக்க. போன தடவை நீ ரொம்ப கஷ்டப்பட்டு போனால இந்த தடவை உனக்கே பாட்டி வீடு பிடிச்சிருச்சுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்யா. எல்லாரும் கீழே உட்காருங்க, நான் சோறு எடுத்துட்டு வரேம்மா.
ஏன்னா கேப்பக்களி கம்மஞ்சோறு உனக்கு ஃபேவரட் ஆயிட்டோ? பாத்துக்கிறேல உன்னைய. ஆ, பாத்துக்க பாத்துக்க. மாமா, உங்களுக்கு பிடிச்சதுதான் எனக்கும் பிடிக்கும் மாமா. ஐயோ, அந்த கொசு தொல்லை தாங்க முடியலையே. ஞம், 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 ஞம். பாட்டி, நீ மீன் குழம்பு செஞ்சா என்ன ருசியா இருக்கு. எங்க அம்மா விட டேஸ்டா பண்றீங்க பாட்டி.
அப்படியாம்மா, நல்லா சாப்பிடுமா.
ஏம்மா, சாப்பாடு நல்லா இருக்கு பார்த்துக்கிடுங்க. மீன் குழம்பு எப்படி வச்சிய? என்ன ருசியா வச்சிருக்கிய?
அப்படியாம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வேணா கேட்டு வாங்கி சாப்பிடுங்கம்மா.
ஆயாவோட கை பக்குவம், நடுராத்திரியில கூட கைய நக்குவோம். எம்மா, உண்மைதானே? நான் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அப்ப பாட்டி இப்படிதான் சொல்லிட்டு இருந்தா பாத்துக்க.
அப்படியாம்மா, சாப்பிடுமா.
எல்லாரும் வாங்கி வயிறு நிறைய சாப்பிடுங்கம்மா.
சாப்பிட்டுட்டு இன்னைக்கு செடி கூட உட்கார்ந்து நல்லா பேச வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நெக்ஸ்ட் பார்ட்டை பார்க்க மறந்துடாதீங்க. Rajee papa சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க friends. Hi, happy birthday Mikey. Hi Sridevi. Happy birthday Tamilarasi, Pradeep, Mercia, Mary, Chitra. Hi Bhuvana, Mahesh, Aravind, Aparna, Lashika, Radha, Ganga, Akshaya, Surya, Priyadarshini, Anitha, Shweta. உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்ட்ல மீட் பண்ணுவோம்.